விதேக தேசத்தினுடைய தலைநகரம் மிதிலாபுரி. இன்னைக்கு அதை நம்ம ஜனக்பூர்னு சொல்றோம். பாட்னாவுக்கு பக்கத்தில் இருக்குது. அயோத்தியிலிருந்து 450 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய மிதிலாபுரியை சீலத்வஜ ஜனகர் ஆட்சி செய்துட்டு இருக்கிறார். அவர் மயிலாசனத்துல மேனியையும் மான்தோல் ஆசனத்துல மனசையும் வச்சு ஒரு துறவி மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர். அப்பேற்பட்ட பற்றற்றவருக்கு தானே பிள்ளையாக போய் பிறக்க வேணும்னு பெரிய பிராட்டியான ஜெகத் ஜனனியான ஜெகன்மாதாவான ஸ்ரீ மகாலட்சுமியே வந்து பிள்ளையாக கிடைச்சார். விதேக நாட்டினுடைய இளவரசிங்கிறனால அந்த அம்மாவுக்கு வைதேகின்னு பேர் வந்தது. விதேகி அப்படின்னா தேகத்தின் மேல அதிக பற்றில்லாதவர். அரசன் எவ்வளியோ மக்களும் அவ்வழியில தான் இருந்தாங்க. பற்றற்றவர்களாக வாழ்ந்த மக்கள் நிறைந்த விதேக நாட்டுக்கு விஸ்வாமித்திர முனிவர் ராமபிரானையும் இளைய பெருமாளையும் அழைத்து கொண்டு 14 நாட்கள் பயணப்பட்டு அங்க வந்து சேர்ந்தாங்க. மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் எல்லாம் நிறைந்து வானலாவிய தோரண வாயில்களை எல்லாம் உடைய அந்த மிதிலாபுரியில பறந்துட்டு இருக்கிற கொடி ராமனை வா வான்னு அழைக்குதான். உயர்ந்த கம்பத்தில் அது பறந்துட்டு இருக்கிறதுனால மேகக்கூட்டங்களால அந்த கொடி நனைஞ்சிருச்சான். நனைஞ்ச கொடி அசையாதே, பின்ன எப்படி அசையுதுன்னா கீழிருந்து வேள்விகள் நடக்குது. அந்த வேள்வியிலிருந்து வரக்கூடிய அகில் புகையானது போய் அந்த கொடியில பட்டு அது உலர்ந்துருச்சான். முகிலால் நினைந்து அகிலால் உலர்ந்து அந்த துகிலானது பறந்து கொண்டு எம்பெருமானை வா வான்னு அழைக்கிற மாதிரி இருக்குதான். மையரு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தால் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச் செங்கன் ஐயனை ஒல்லைவா என்று அழைப்பது போன்றதம்மான்னு. பெருமானே, இந்த பூமி செய்த புண்ணியத்தின் பயனாக பிராட்டி வந்து இங்கே எழுந்தருளி இருக்கிறாள், நீ அவளோடு சேர்த்தி கண்டு அருள வேண்டும், வா வா என்று கொடி அழைக்கிறது. விஸ்வாமித்திரர் முன்னே நடக்க இளைய பெருமாளோடு எம்பெருமான் பின்னே நடந்து வருகிறான். ராஜ வீதிகளிலே தங்க விக்கிரகம் மாதிரி அஷ்டலட்சுமிகளினுடைய மொத்தருவாக எம்பெருமானனுடைய இஷ்டலட்சுமியாக சீதா பிராட்டி கன்னி மாடத்துல எழுந்தருளி நிற்கிறாங்க. ஒரு கணப்பொழுதுல எம்பெருமான் பார்வையால அந்த குலமகளை நோக்கினா, மேலிருந்து பிராட்டியும் பார்வையால எம்பெருமானை கடாச்சித்தா. 10,000 பாட்டுக்கு மேல கம்பர் எழுதியிருந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிரபலியமான வரிங்கிறது அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்ங்கிறது. என்னரும் நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணுடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைவராது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். வரிசிலை அண்ணலும் வார்கண் நங்கையும் இருவரும் மாறிப்புக்கு இதயம் எய்தினார். அகழுகில்லேன் இறையும்னு சொல்லி சதா சர்வகாலமும் எம்பெருமானனுடைய வளமார்பில் வாழக்கூடிய நான் எப்படி 12 ஆண்டு காலம் எம்பெருமானை விட்டு பிரிந்திருந்தேன்னு பிராட்டியும், பிராட்டி இல்லாமல் நான் எப்படி இத்தனை காலம் இருந்தேன்னு பெருமானுமாக இரண்டு உடல்களிலே இருக்கக்கூடிய ஓர் உயிர் ஆனாங்க. பெருமாள் இடத்துல ஒண்ணு இல்லையா, என்னன்னா அவனிடத்துல குறை என்கிறதே இல்லை, குறையொன்றும் இல்லாத கோவிந்தன். பிராட்டி இடத்துல ஒண்ணு இல்லையா, என்னன்னா இடைங்கிறதே ஒன்று இல்லை. மருங்கிலா நங்கையும் வசையிலா ஐயனும் ஒருங்கிய இரண்டு உடற்கு ஓருயிர் ஆயினார். கன்னிமாடத்திலிருந்து எம்பெருமானனுடைய நடையழுகை அவன் சிம்ம கதியிலே சிங்கம் போல மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் போல நடந்து வரக்கூடிய சிம்ம கதியில் அவன் வரக்கூடிய அழகு, ஒரு யானை போல கம்பீரமாக நடந்து வரக்கூடிய கஜகதியில் அவன் நடந்து வரக்கூடிய அந்த பேரழகை கண்டு கொண்டிருக்கும் போதே திருமுனையில போய் அவன் கண்களிலே இருந்து மறைந்து போனான். இனி இந்த ரகுவரனை நான் எப்ப காண்பேன்னு பிராட்டி அங்க தவிக்கிறாங்க.
14 நாட்கள் பயணத்துக்கு பின்னாடி அவங்க அரண்மனையை வந்து சேர்ந்தாங்க. சதானந்த முனிவர் அவர்களை எல்லாம் பணிந்து வணங்கி வரவேற்கிறார். வரவேற்ற சதானந்தர்கிட்ட எம்பெருமானனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி அறிமுகம் செய்து வைக்கிறார் விஸ்வாமித்திர முனிவர். முனிவரே, இதோ இந்த மிதிலைக்கு வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தி சாதாரணமானவன் அல்ல. என்னுடைய வேள்வியை காத்தவன் இவன்தான். தாடகை உள்ளிட்ட அரக்கர்களை எல்லாம் வதைத்தது இவனுடைய பானம்தான். உன்னுடைய தாய் அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததும் இவனுடைய திருவடிதான்னு ராமனை அறிமுகம் செய்துவிட்டு நீண்ட பயணம்ங்கிறதுனால கொஞ்சம் நாங்கள் ஓய்வெடுக்கிறோம்னு விடைபெற்று போனாங்க. எப்பவும் படுத்ததையும் உறங்கக்கூடிய பழக்கமுள்ள ராமச்சந்திரனுக்கு இன்னைக்கு தூக்கம் வரல. ரொம்ப மனசுக்குள்ள மகிழ்ச்சி இருந்தாலும் தூக்கம் பிடிக்காது, துக்கமா இருந்தாலும் தூக்கம் வராது. இது மகிழ்ச்சியா துக்கமானு தெரியாத ஒரு அவஸ்தையில தூங்காமல் இரவு முழுவதும் கழிக்கிறான். நான் எந்த பெண்ணை இதுவரையில பார்த்தாலும் அது என்னுடைய தாய் கோசலையை பார்த்தது போலதானே இருக்கும். இன்னைக்கு நான் சந்தித்த பெண் அப்படி இல்லையே, நான் என்னுடைய மனம்ங்கிறது ஏதாவது தவறான பாதையிலே போகிறதா அப்படின்னு நினைக்கிறார். அடுத்த நாள் பொழுது விடிஞ்சது. எல்லாருமாக வேள்விச்சாலையில வந்து கூடுனாங்க. அந்த வேள்விச்சாலைக்கு 16,000 பேர் சேர்ந்து நகர்த்த முடியாம ஒரு வில்லை கொண்டு வந்து வச்சாங்க. இந்த வில்லனுடைய மகத்துவம் என்னன்னு எல்லாரும் உணரும்படியாக சதானந்த முனிவர் இருந்துருச்சு அந்த வில்லனுடைய வரலாற்றை சொல்றார். ஒரு சமயம் சிவபெருமானை நிந்திக்க வேணுங்கிற ஒரு தவறான நோக்கத்தோட தட்ச பிரஜாபதி ஒரு வேள்வி செஞ்சா. அந்த வேள்வியை அழிக்கும் பொருட்டு எம்பெருமான் ஏந்தி சென்ற அற்புதமான வில் இந்த வில். ராமபிரானுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லுக்கு கோதண்டம்னு பேரு, கோதண்டராமன்னு அவருக்கு பேரு. அர்ஜுனுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லுக்கு காண்டீபம்னு பேரு. பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லுக்கு சாருங்கம்னு பேரு. சிவபெருமான் கையில் உள்ள வில்லுக்கு பினாகம்னு பேரு. இந்த அற்புதமான சிவதனுசுங்கிறது ஜனகரனுடைய முன்னோர்கள் வழியாக ஜனக மகாராஜனுக்கு கிடைச்சது. கன்னியா சுல்கம்னு சொல்றது. தன்னுடைய மகளை மணக்க வேணும்னா என்ன நிபந்தனைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஜனக மகாராஜா சொன்னார், இந்த வில்லை வளைக்கக்கூடிய பேராற்றல் பெற்ற மாவீரனுக்குத்தான் என்னுடைய மகளை நான் திருக்கல்யாணம் செய்து வைப்பேன்னு. 16,000 பேர் தூக்க முடியாம தூக்கி கொண்டு வந்து வச்சாங்களே, இந்த வில்லிவா வளைக்கணும்னு வெகு அரசர்கள் மனசுட்டாங்க. ஒரே ஒருத்தர் வேகமா வில்லு பக்கத்துல போனார். போனவர் நினைச்சாரு, இந்த வில்லொடிக்கணும்னு நினைச்சா நம்ம இடுப்பொடிஞ்சு போயிரும்னு போன வேகத்துல திரும்பி வந்து உட்கார்ந்தார். இன்னொருத்தர் போய் கையில வில்ல நாம்பலாம்னு பாக்குறாரு, கைக்கு வில்லு அடங்கல. போனவர் வேகமா திரும்பி வந்து உட்கார்ந்தார். என்ன ஆச்சுங்கன்னா, இல்ல நான் வில்ல வளைக்கலாம்னு போகல, வில்ல அளக்கலாம்னு போனேன்னார். இப்ப இவர் திருப்பி அவர்கிட்ட கேட்டார், ஏனுங்க நீங்க போகலையானார். ஐயோ நான் விசாரிக்காம வந்துட்டுனுங்க, இங்க வந்த பிறகுதான் தெரியுது சீதை எங்க சித்தி உள்ளன்னு, முறதவரி வந்துட்டுனுங்கன்னார். இந்த சமயத்துல விஸ்வாமித்திர முனிவர் எம்பெருமானை குறிப்பால பார்த்தபோது எம்பெருமான் அதை உணர்ந்து கொண்டு எழுந்து கம்பீரமாக வில்லை நோக்கி நடக்கிறான். வெச்ச கண் வாங்காம அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எம்பெருமானுடைய பேரழகை பார்க்கிறாங்க. தோளை பார்த்தவங்க அதை தாண்டி வேற எதையும் பார்க்க முடியல, தோல்வியே நின்று போயிட்டாங்க. அவனுடைய திருவடியை பார்த்தவங்க அதை தாண்டி மேல வர முடியல, அங்கேயே லயிச்சு போய் நிற்கிறாங்க. தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலமன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அகுதேன்னு சொல்லி இப்பேற்பட்ட பேரழகனா இவனை பார்த்தவுடனேயே இந்த ஜனகன் என்னுடைய மகளை நீ திருக்கல்யாணம் செய்து கொள்ளும் ஒப்படைச்சு சரணாகதி செய்யாம கன்னியாசுல்கம்னு சொல்லி நிபந்தனை வைத்து இந்த வில்லை வளைக்க சொல்றானே, இந்த ராஜனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. வள்ளல் மனத்தை மகிழ்ந்தனன் என்றால் கொல்லன் முன் கொடுத்தல் அல்லால் வெள்ளம் அணைத்தவன் வில்லை எடுத்து இப்பிள்ளை முன் இட்டது பேதமை என்பார். சீதா கல்யாணத்தை சீக்கிரமாக பார்க்கணும்னு அவங்களுக்கெல்லாம் ஆசை. ஒரு பூ மாலையை யானை எடுக்கிற மாதிரி எம்பெருமான் அந்த வில்லை எடுத்து நிறுத்தினா அடுத்து என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. கையால் எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டார். என்ன ஆச்சுன்னா, அந்த சிவதனுசை எடுத்து எம்பெருமான் நிறுத்தின போது அந்த வில்லினுடைய ஒரு முனை என்கிறது இறைவனுடைய திருவடி சம்பந்தம் கிடைச்சிருச்சான். மேல இருக்கக்கூடிய மறுமுனை நினைச்சுதான் எனக்கும் எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் வேணும்னு சொல்லி படார்னு உடஞ்சி வந்து அதுவும் இறைவனுடைய தாளிலே விழுந்ததுங்கிறத பார்க்கிறோம். தேவர்களெல்லாம் பூமாரி விழுந்து வாழ்த்தி வணங்கினாங்க எம்பெருமானை. நகர மாந்தர்களுக்கெல்லாம் வந்து ஆஹா அற்புதமான சேர்த்தியை நாம் சேவிக்க இருக்கிறோமேங்கிற ரொம்ப சந்தோஷம். தசரத மகாராஜனுக்கு ஓலை அனுப்பப்பட்டது. அந்த ஓலையை பார்த்ததையுமே பேரானந்தப்பட்டான் தசரதன். தன்னுடைய மந்திரி பிரதானிகளோடையும் பட்டமகிழ்ச்சிகளோடையும் புறப்பட்டு மிதிலாபுரியை வந்து சேர்றார். வந்த தசரத ராஜனையும் தாய்மார்களையும் பணிந்து வணங்கினான் எம்பெருமான். ராமச்சந்திரமூர்த்தியை பரதனும் சத்துருகுணனுமாக வணங்கி மகிழ்ந்தாங்க. அடுத்து சீதா கல்யாணம் நடப்பதற்கான ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி வசிஷ்டர், சதானந்தர், விஸ்வாமித்திர முனிவர் எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி பங்குனி உத்தர நன்னாள்ல இந்த திருமணத்தை நடத்துறதுன்னு முடிவு பண்ணி சிறப்பான ஏற்பாடுகளை எல்லாம் செய்யறாங்க. அந்த நல்ல நாளும் வந்தது. மன்றினில் வந்து மனத்தவசி ஏறி வென்றி நெடுந்தகை வீரனும் ஆர்வத்து இந்துணை அன்னமும் எய்தி இருந்தார் ஒன்றிய போகமும் யோகமும் ஒத்தார்னு சொல்லி அற்புதமான சேர்த்தியை நகர மக்களெல்லாம் கண்டு மகிழ்ந்தாங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய்ச் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கமுழங்கும் அப்பாஞ்சசன்யமும் பல்லாண்டேன்னு சொல்லி தேவர்களெல்லாம் வாழ்த்தி இந்த திவ்ய மங்கள தம்பதிகளை வணங்கினாங்க.